கூத்தம்பட்டி அருள்மிகு ஸ்ரீ பெரமனார் சுவாமி திருக்கோவில் நூதன ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா அழைப்புதல். அன்பார்ந்த பக்த கோடி பெருமக்களே, ஈரோடு மாவட்டம் பவானி தாலுகா கேசரிமங்கலம் கிராமம் கூத்தம்பட்டி காவிரி கரையில் 482 ஆண்டுகளுக்கு மேலாக குலதெய்வமாக விளங்கி வரும் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகனான அருள்மிகு ஸ்ரீ பெரமனார் உடனமர் பெரமாத்தாள் சுவாமி திருக்கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வருகின்ற ஆவணி மாதம் 23ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி காலை 8 மணி முதல் 9 மணிக்குள் நடைபெறவுள்ளது. அது சமயம் பக்த கோடி மெய்யன்பர்கள் கும்பாபிஷேக விழாவில் கலந்து கொண்டு அருள்மிகு ஸ்ரீ பெரம்பனார் சுவாமி திருவருள் பெற வேண்டுமாய் கேட்டுக்கொள்கின்றோம். இங்கனம் கோவில் பங்காளிகள் பக்த கோடி பெருமக்கள் தங்களால் இயன்ற பொருள் உதவியோ நிதி உதவியோ வழங்கிடுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.